வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம கௌதம் இருக்காருல, அவர் ஒரு பக்கம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்ல மாட்டின இருக்காங்க. எல்லா தவளையும் தேடி ஒரே தவளை வீடு வாடகைக்கு கிடைச்சிருக்கு. கம்ஃபர்டபுளான ஒரு ப்ரைஸ் தான், அஞ்சாயிரம் மாசம் கட்டிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது ஓகே, ஆனா அட்வான்ஸ் ஒன் லேக் கேட்கறாங்க. அப்படி ஒன் லேக் உங்களால கொடுக்க முடியலன்னா அடுத்த செகண்டே நான் வேற ஆள் கொடுத்துருவேன், உங்களுக்கு ஈவினிங் வேறு தான் டைம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இவங்களுக்கும் இப்போ வந்து கோவில்ல தஞ்சம் அடைஞ்சுன்னு இருக்காங்க. இதுக்கு மேல கோவில்ல இருந்தா விட மாட்டாங்க. இப்போ நமக்கு கண்டிப்பா வீடு தேவை, அதனால அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணும். ஆனா நமக்கு இப்ப காசு தர்ற நிலைமையில யார் இருக்காங்க, நமக்கு யார் காசு கொடுத்து உதவுவாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இவங்க ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சமயத்துல அந்த அம்மா இருந்து, இதோ பாருப்பா, நான்லாம் காசு விஷயத்துல கட் அண்ட் ரைட்டா இருப்பேன். அந்த பாவம் புண்ணியம் நல்லது கெட்டது இந்த விஷயமெல்லாம் எனக்கு தேவையில்ல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே விஷயம்தான், money money money, money is always ultimate அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. உடனே என்னடா இவங்க இப்படி பேசுறாங்க, யார்கிட்ட கேட்கறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்திலையும் பயத்திலையும் சைலண்டா போயின்னு இருக்காங்க. அந்த சமயத்துல தாங்க கும்பிடப்பட்ட தெய்வம் குறுக்க வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல திடீர்னு நம்ம கௌதம பாக்கிறதுக்கு அவங்க மேனேஜர் வந்துடுறாங்க. கௌதம் சார் கௌதம் சார்னு கூப்பிடுறாங்க. உடனே கௌதம் திரும்பி பாக்குறாரு. அவங்க மேனேஜர் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே, சார் எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, நான் எல்லாமே கேள்விப்பட்டேன், உங்க வீட்டுல எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு சதி திட்டம் தீட்டி உங்களை ஒரேடியா விரட்டி அடிச்சுட்டேன், ரொம்பவே எனக்கு கஷ்டமா இருந்துச்சு சார், என்னால என்ன ஹெல்ப் முடியுமோ எல்லா ஹெல்ப்பும் நான் செய்வேன். அது மட்டும் இல்லாம இந்த சொத்து மொத்தம் கார்த்தி பேர்ல மட்டும் மாறல சார், இந்த சொத்து வந்து திரும்ப இன்னொரு அஞ்சு ஆறு நாள்ல எஸ்எஸ்கே பேர்ல மாறப்போகுது. அதுக்குள்ள நீங்க வந்து மேல் முறையீடு போட்டு கேஸை போட்டீங்கன்னா கண்டிப்பா அந்த கேஸ்ல நீங்க ஜெயிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா அந்த கேஸ் முழுக்க முழுக்க எஸ்எஸ்கேக்கு போயிடும், அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே நம்ம கௌதம் குழப்பம், அந்த ஃபைலெல்லாம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ணி பார்த்தா டாக்குமெண்ட் எல்லாமே அப்படிதான் போட்டிருக்கு. இந்த விஷயம் கார்த்தி எப்படி மிஸ் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கார்த்திக்கு போலியான ஒரு டாக்குமெண்ட் அடிச்சு அவங்க கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு கார்த்தி வந்து ஒரிஜினல் சொல்லிட்டு நம்பிட்டு இருக்காரு. ஏன்னா கார்த்திக்கு போலி எது ஒரிஜினல் எதுன்னு சொல்லிட்டு விசாரிக்க தெரியாது. இப்போ போய் விசாரிக்க இல்லை. ஏன்னா யார் உண்மையா இருக்கிறாங்களோ அவங்க மேல கார்த்திக்கு சுத்தமா நம்பிக்கை இல்லை. யார் பொய்யா இருக்காங்களோ அவங்க மேல கார்த்திக்கு நூத்துக்கு நூறு நம்பிக்கை இருக்கு. அதனால இப்ப என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம சரி ஓகே பாத்துக்கலாம், எல்லாம் கடந்து போகும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் கௌதம் நின்று இருக்காரு. என்னாச்சு சார் வீட்டுக்கு போலையான்னு சொல்லிட்டு கேட்கறேன். இந்த மாதிரிதான் ஒரு தாள் வீடு வாடகைக்கு பார்த்தோம், ஆனா அட்வான்ஸே ஒன் லேக் கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சார் இதுக்கு எதுக்கு என்கிட்ட கேளுங்க சார், நீங்க எனக்கு எவ்வளவோ கொடுத்து உதவிக்கிறீங்க, என் பசங்க படிக்கிறதுக்கு எந்த அளவுக்கு உதவிப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு டாக்டர் படிக்க வச்ச முதல் கொண்டு எல்லாமே நீங்க தான். இந்த மாதிரி ஒரு சூழல்ல உங்களை விட்டு நான் போயிருவேன்னா இந்தாங்க சார் ரெண்டு லட்சம் இப்போதைக்கு செலவு வச்சுக்கோங்க, எதனா உங்களுக்கு தேவை எமர்ஜென்சினா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க. நீங்க படிக்க வச்ச ஒண்ணுதான் இந்த சம்பளத்தாவே அனுப்பிச்சு வச்சா அது உங்களுக்கே இப்போ உதவுறது, உங்களுக்கு கொடுத்த நான் காணிக்கையா நான் நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லை நான் கண்டிப்பா கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு பார்த்தா நீங்க கொடுத்ததெல்லாம் கணக்கே இல்லாம இருக்கே, நான் அதெல்லாம் எப்படி திரும்ப கொடுப்பேன் சொல்லுங்க பார்க்கலாம், அதனால கொடுத்தல் வாங்கல இது வேணாம் சார் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க. இப்பதான் நம்ம கௌதம் புரிய வருது, நம்ம செய்த நல்லது நம்மள திரும்ப வந்து அடையிற போதுதான் அதோட முழு பலனையும் நம்ம அடைவோம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது திரும்ப நமக்கு நல்ல நம்ம ஒரு நல்லது செஞ்சா திரும்ப நமக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து செய்யக்கூடாது. தற்செயலா அந்த சமயத்துல அந்த உதவி அவங்களுக்கு தேவைப்படுதுன்னா செஞ்சு விட்டுறணும். அது என்னைக்கா இருந்தாலும் எப்ப இருந்தாலும் நமக்கு ஒரு மன நிறைவும் மறுபக்கம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாகவும் இருக்கும். அது கண்டிப்பா இருக்குமா இருக்காதா, இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் ஒரு பக்கம். ரயில் பட்டி எப்படி ஓடும் ஒரு பக்கம், ரயில் அப்படியே சும்மா சர்ன்னு ஓடிட்டே இருக்கும். ஆனா பிரேக் போட்டா டக்குன்னு நிக்க முடியாது. ஏன்னா அத்தனை இது ட்ராக் இருக்கு அதுலேயே. அதனால ஸ்லோவா கரெக்டான பொசிஷன்ல நின்றா மட்டும்தான் அந்த இடத்துல நிக்க முடியும். அது போலதாங்க கரெக்டா இவங்க எந்த அளவுக்கு ஒரு பக்கம் தெளிவா இருந்தாலும் இவங்க தெளிவெல்லாம் சோதிக்கிறதுக்கு நான் சோதிக்க பிறந்தவடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வராரு. யாருன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா வேற யாரு, நம்ம கார்த்தி தாங்க. கார்த்தி ரோட்ல பாக்குறாங்க. என்ன கௌதமே ரோட்ல ரொம்ப சௌரியமா இருக்க போல. ஆமா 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 ஆமா, நீ சௌரியமா இல்லாம இருப்பியா? என் அம்மாவும் கூட்டம் கிடையாது இருக்கு. மறுபக்கம் அந்த ரேவதி அம்மாவும் இருக்காங்க, உங்க ஒய்ஃபும் இருக்காங்க. அடுத்து எந்த குடும்பத்தை ஆட்டியா போடலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்க. அனாதை நாய் நீ வந்து என் ஒரேடியா எங்க அம்மாவை கூட இழுத்துன்னு போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கார்த்தி பேசணுக்கா. கார்த்தி உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் மிரட்ட ஆரம்பிக்கிறேன். இலக்கியா இருந்து கார்த்தி கம்முனு போங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஆமா ஆமா சொத்தை சுருட்டுறதுக்கு உன் புருஷனுக்கு நல்லா கீ போட்டு விடு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பையில அஞ்சலி இருந்துன்னு ஒரு பக்கம் சொல்ல ஆரம்பிக்கிறா. உடனே பாக்கணுமே இலக்கியா கோவம் வந்துருது, பல்ல கடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கௌதம் அப்படி இல்லடா அப்படின்ற மாதிரி பட் பட் ரெண்டு அடி விழுது அஞ்சலிக்கு. உடனே அஞ்சலி வாயை முடியல. கௌதம் ஒரு பக்கம் கார்த்தி வந்து என்ன ஏன் முன்னாடி என் பொண்டாட்டி அடிக்கிறேன், அந்த அளவுக்கு தைரியமாடா உனக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பொண்டாட்டி இல்ல உன்னவே அடிப்பா நீ பண்ணிக்கிற வேலைக்கு, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிரு, உனக்கு தான் தேவையான சொத்து கிடைச்சிருச்சுல, அதுக்கப்புறம் நான் எதுக்குடா என்னை வந்து தொல்லை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சொத்து கிடைச்சாலும் நீ பண்ண அந்த கொடுமை எல்லாமே என் மனசுக்குள்ள வலிக்குது, நீ பண்ண விஷயத்த எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுன்னு இருக்கேன், உன்னை ஒவ்வொரு விஷயத்திலையும் அடி மேல அடி உனக்கு கொடுத்துனே இருப்பேன், உன்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தி சொல்லிருக்காரு. கார்த்தி கார்த்தி நிம்மதியா நீ இருக்க விட்டானா உடனே அடுத்து என்ன பண்ணுமோ அதை நாங்க பண்ணிடுறோம், நீ போய் உன் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் காமெடி, இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ஃபன் பண்ண இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் காமெடியாவும் இருக்கு, ஒரு பக்கம் ஃபன்னாவும் இருக்கு. ஆனா இருந்தாலும் எல்லாத்தையும் நம்ம பாசிட்டிவா எடுத்தாகணுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நெகட்டிவா நம்ம எடுத்துக்கணும்னா அது நமக்கே லாஸ்ட்ல மிகப்பெரிய ஒரு அழிவை ஏற்படுத்தும். அதனால எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவா எடுத்துக்கிட்டு எந்தெந்த முறையில எப்படி எப்படி ஜெயிக்கணுமோ அந்தந்த முறையில ஜெயிச்சுட்டு நம்ம வாழ்க்கையில நாம பயணத்தை நாம தொடங்கிட்டு போகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு வெற்றி நிச்சயம்னு சொல்லிட்டு சொல்லலாம். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கு போய் அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்துட்றாரு. எல்லாமே ஒரு பக்கம் நல்லபடியா போயின்னு இருக்கு. இதுக்கு மேல நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு கஷ்டம் இல்லை. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலில் ஆடும் அந்த மாதிரி சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சியோட தான் இப்போதைக்கு ரன் ஆயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த அஞ்சலியும் மறுபக்கம் கார்த்தி இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேரும் வீட்டை விட்டு துரத்தப்படுவாங்களா படமாட்டாங்களா, என்ன நடக்க போகுது, எஸ்எஸ்கே மீண்டும் சொத்தை வந்து சுரட்ட வருவாரா அப்படின்ற முழு விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.